Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம ஆலோசனை கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம NIFTY யோட ரிவ்யூ அண்டு ப்ரீவியூ தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து NIFTY யில் வந்து நம்ம ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தோம், நேத்திக்கான வீடியோவில் என்ன பார்த்துருந்தோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். நம்ம வந்து நேத்திக்கான வீடியோவில் வந்து 22,177 22,177க்கு வந்து உடச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அடுத்த லெவலுக்கு போகும். இல்லைன்னா அதோட ஸ்ட்ராங்காக வந்து இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பேசியிருந்தோம். அதை உடச்சிருச்சுனாக்கா அடுத்த டவுன் ட்ரெண்ட் சைக்கிள்குள்ளே என்ட்ரு ஆகுதுன்னு அர்த்தமாகுது அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். இப்போ இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், ஒரு 60-70 பாயிண்ட்டு அவன் ஒரு என்ன பண்ணிட்டான், ஒரு 60-70 பாயிண்ட்டு வந்து அவன் வந்து வந்துட்டு 22,079 ஒரு 60 70 பாயிண்ட்டை வந்து எக்ஸ்ட்ராவாக இறங்கிட்டு திருப்பி வந்து மேலே ஏறுறதுக்கு முயற்சி எடுத்திருக்கிறான். ஆனால் இன்றைக்கி காலையிலேருந்து வந்து அட்டம்ப்ட் பாருங்கள், இதை வந்து உடச்சி மேலே போகிறதுக்கான எந்த ஒரு இதுவும் காலையிலேருந்து கிடைக்காம சாயங்காலம் இது கிடச்சிருக்கு. இப்போ இதில் நம்ம வந்து ஒரு நேத்திக்கு நம்ம கவனிக்க தவறிய சில தகவல் என்ன அப்படின்னு சொன்னாக்க, புதன்கிழமை லீவு, எதுக்கு ஸ்ரீராம நவமிக்கு 17ஆம் தேதி லீவு, வியாழக்கிழமை எக்ஸ்பைரி. நார்மலாக இவன் வந்து செவ்வாய்க்கிழமை புதன்கிழமைன்னு 2 நாளாக அடிப்பாங்க. ஆனால் இப்போ வந்து புதன்கிழமையே லீவாக இருக்கிறதுனால வியாழக்கிழமை எக்ஸ்பைரிக்கு, வீக்லி எக்ஸ்பைரிக்கு செவ்வாய்க்கிழமையே அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். அப்போ அவன் என்ன பண்ணுறான், செவ்வாய்க்கிழமையே அடிச்சிட்டான். வெள்ளிக்கிழமை கொஞ்சமாக இறக்கி விட்டான், அப்புறம் திங்கக்கிழமை கொஞ்சம் இறக்கி விட்டான், அப்புறம் செவ்வாய்க்கிழமை நீ கொஞ்சம் அடித்து இறக்கி விட்டான். அப்போ வியாழக்கிழமை எக்ஸ்பைரி டைம் முடிஞ்ச உடனே இந்த கேப்பில் எவ்வளோ தூரம் இது பண்ணுறதுக்கு, ஃபில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ மேலே ஏறினால் எங்கெங்கே எந்த லெவலுக்கு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோம்னாக்க 22,153 பிரேக் பண்ணணும். 22,153. இப்போ நான் வந்து இந்த லைனையும் இந்த லைன் இருக்கட்டும், 22,153 பிரேக் பண்ணும்போது இது வந்து மேலே போகணும். ஸோ இப்போ 22 இன்னைக்கு வந்து 153 இப்போவே பிரேக் பண்ணிட்டான். இப்போ ஈவினிங் வந்து கடைசி நிமிஷத்தில் ஒரு பிரேக் பண்ணியிருக்கிறான்.
சரி, அதை பிரேக் பண்ணதுக்கு பிறகு 22,277க்கு ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. 22,277க்கு ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்தோம்னா இதோட இந்த லோ வரைக்கும் போகுது. அதுக்கு அடுத்தது வந்து 22,302, அப்புறம் 22,377, 22 22,302, அதுக்கப்புறம் 22,377, 22 22,377. இப்போ நான் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன்னா, இந்த 180 டிகிரி வரைக்கும் தான் நான் பார்த்துருக்கிறேன். அதுக்கு மேலே நமக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் 452 இருக்குது, 527 இருக்குது, 602, 677. இதோட இந்த 360 டிகிரி சைக்கிள் இந்த லோக்கானது முடியுது. ஆனால் நான் இப்போ மார்க் பண்ணியிருக்கிறது வந்து 377 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு அடுத்தது உங்களுக்கு தேவைன்னா நான் படிக்கிறேன். ஏன்னா இங்கே போட்டோம்னா ரொம்ப ரொம்ப கொச்ச மொச்சன்னு போயிடும். வேணா இன்னும் ஒரு பாயிண்ட்டை வேணால் மார்க் பண்ணலாம். 452, 452 காட்டில் 452, 22, 527. இதை மனசில் வச்சுக்கலாம். ரொம்ப கோடு போட்டோம்னா ஒரு மாதிரி ஆயிரும். 527, 422ங்கிறது இங்கே தான் இருக்குது. இந்த ஹை தான், இந்த ஹை தான் 422. இது வந்து 527. ஸோ இப்போ அந்த 527 அங்கே வந்துடுது. அது வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எல்லாமே ஸ்ட்ராங் தான். 677 வரைக்கும் ஸ்ட்ராங் தான். அப்போ மேக்ஸிமம்ங்கிறது நம்ம 677, 22, 677 இது வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நான் முன்னாடியே 629க்கே கரெக்ஷன் எடுத்துக்கிறேன்னு கூட சொல்லலாம். இப்போ இந்த இதை வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இது வரைக்கும் நமக்கு எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது. இதை உடச்சிச்சு அப்படின்னு சொன்னாக்கா அப்புறம் இந்த கேப்பை ஃபில் பண்ணி விட்டுரும். இந்த கேப்பை ஃபில் பண்ணி விட்டுட்டு அப்புறம் இங்கே வரைக்கும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து மேலே போனால், இப்போ இதே இது கீழே வந்ததுன்னாக்க என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னோம்னாக்க, ஹை வந்து இன்றைக்கி 209ல் இருந்திருக்கு. இப்போ நான் இங்கே வந்து 22 209. இப்போ கீழே வந்துச்சு அப்படின்னு சொன்னால் 134, 22 60, 986, 21 986, 21 911, 180 டிகிரிக்கு நான் போடுறேன். அதுக்கு மேலே வேணும் அப்படின்னு சொன்னால் 837 வரைக்கும் வேணால் நம்ம போடலாம். ஸோ இப்போ இங்கே 22 134க்கு கீழே உடைக்கணும்.
22 22 134க்கு கீழே உடைக்கணும். இப்போ இதை வந்து க்ரீன் கலராக மாற்றுவோம். இப்போ இந்த க்ரீன் கலரை உடச்சிச்சு, கீழே உடச்சிச்சுன்னா டவுன் ட்ரெண்ட் இனிஷியேட் ஆகும். ஆனால் இந்த இதுவும் உடைக்கணும். அது மேலே உடச்சிச்சு அப்படின்னு சொன்னாக்க, மேலே இந்த ரெட் லைனை உடச்சிச்சுனாக்க அது வந்து அப் ட்ரெண்டுக்கு இனிஷியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஃபர்தர் டார்கெட்டு ரெசிஸ்டன்ஸ். இப்போ இது கீழே உடச்சிருச்சுன்னு வச்சுக்கோமே, 22,060 இது ஆல்ரெடி இருக்குது. இங்கே 22,060ங்கிறது ஆல்ரெடி இருக்குது. 22,060 ஆல்ரெடி இருக்குது இங்கே. இந்த ஃபிகர் இந்த இதையும் இது ஒரு இது இதுக்குள்ளேயே ஒரு சைக்கிள்குள்ளே போயிட்டு மேலே இதுதான் பார்ப்போம். அல்ல அதை உடச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் 21,986, 21,911, 21,986, 21,986, 21,911, 21,911. ஸோ இப்போ இந்த 180 டிகிரி வரைக்கும் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். அதனால் இங்கே கோடு போட்டிருக்கிறேன் நான். ஸோ இப்போ இது வந்து கொஞ்சம் கசமுசன் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வந்து இந்த இடத்த கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கலாம். இதை நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கோங்க. இதுக்கு ரெண்டு வேல்யூ, இப்போ இருக்கக்கூடியது டவுன் ட்ரெண்டு மாத்திரம்தான் பார்க்கணும். இதுக்கு டவுன் ட்ரெண்டு மாத்திரம்தான் பார்க்கணும். இந்த வேல்யூ வந்து இந்த வேல்யூக்கு டவுன் ட்ரெண்டு மாத்திரம்தான் பார்க்கணும். இதை வந்து பார்த்துக்கலாம். ஸோ இல்லாட்டி நீங்கள் அப்போக்கப்போ நம்ம சொல்லியிருக்கும் போதே கூட தேவைப்படுறவங்க நோட் பண்ணிக்கோங்க, தேவைப்படுறவங்க நோட் பண்ணிக்கோங்க. இது அப் ட்ரெண்டுக்காக இருக்கக்கூடிய வேல்யூக்கு நம்ம ஆல்ரெடி நம்ம இங்கே அந்த ரெட்டில் மார்க் பண்ணும்போதே சொல்லி சொல்லி மார்க் பண்ணியிருக்கிறோம். தேவைப்படுறவங்க மார்க் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து NIFTY யோட அடுத்த நாள் பிஹேவியருக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இது வந்து அந்த எக்ஸ்பைரி முடிஞ்சிட்டதுனால நமக்கு வந்து வியாழக்கிழமை முடிய போகுது. பட் மேக்ஸிமம் இறக்கிட்டதுனால கொஞ்சமாவது இந்த 366 வரைக்குமாவது போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். இதை எதிர்பார்க்கலாம். ப்ரொவைடட் இது வந்து 287 உடச்சி போச்சு அப்படின்னு சொன்னால் 370 இல்லை அந்த ரேஞ்சுக்கு போகிறதுக்கு, 377 அந்த ரேஞ்சுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எடுக்கலாம். இதை உடச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் 500க்கான கேப்பு, அப்புறம் 600க்கானது தான். இதுதான் NIFTY யோட அடுத்த நாள் பிஹேவியராக நம்ம எதிர்பார்க்கக்கூடியது. ஸோ இப்போ ஆஸ் it is இந்த 2 நாள் நம்ம போட்டதில் வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரியே தான் போயிருக்கு. இன்னைக்கு மாத்திரம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு 50 பாயிண்ட் வந்து சுற்றிட்டு மேலே 70 பாயிண்ட் வந்து சுற்றிட்டு மேலே போயிருக்கு அப்படிங்கிறத 70 பாயிண்ட்டா 80 பாயிண்ட்டா 100 பாயிண்ட்னு வச்சுக்கோ, 100 பாயிண்ட்டு ஸோ எக்ஸ்ட்ராவாக இறங்கிட்டு மேலே ஏறி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்குவோம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்குதுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.